முந்தைய பதிவுகளில் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து வார்த்தைகளில் ஆங்கிலம் பேச கற்றோம். In the previous editions, we had used one, two, three, four and five English words to speak to others. While talking in English, there are certain points to be considered. ஆங்கிலத்தில் பேசும் பொழுது நாம் சில குறிப்புகளை கவனிக்க வேண்டும். உதாரணத்திற்கு போன பதிவில் சென்டென்ஸ் பேட்டர்ன்ஸ், அதாவது வாக்கிய அமைப்புகள் பற்றி பார்த்தோம். இப்பதிவில் Noun, Pronoun பற்றி பார்ப்போம். பெயர்ச்சொல், பிரதி பெயர்ச்சொல் பற்றி பார்ப்போம். A word is substituted instead of a noun and it is called a pronoun. பெயர்ச்சொல்லுக்கு பதிலாக ஒரு வார்த்தை இடம்பெறும். அது பிரதி பெயர்ச்சொல் எனப்படும். Here are some examples for you. சில உதாரணங்கள் உங்களுக்காக இதோ. I love roses. They have excellent fragrance. எனக்கு ரோஜா மலர்கள் ரொம்ப பிடிக்கும். அவைகளுக்கு அற்புதமான மணம் உண்டு. Reddy has asked Pinky to wait and so she is waiting for him. Reddy பிங்கியை காத்திருக்கச் சொல்லி இருக்கிறான். அதனால் அவள் அவனுக்காக காத்திருக்கிறாள். My son is a gold medalist. He will be going abroad to do higher studies. என் மகன் தங்க மெடல் வாங்கியிருக்கிறான். அவன் மேல் படிப்புக்கு வெளிநாடு செல்கிறான். This Pinky is forever gossiping. It's high time she holds her tongue. இந்த பிங்கி எப்பொழுதும் புரணி பேசிக் கொண்டிருக்கிறாள். அவள் இனிமேலாவது நாக்கை அடக்க வேண்டும். I have given my sari for ironing. I am on the way to get it back. என் புடவையை இஸ்திரி போட கொடுத்துள்ளேன். அதை வாங்கச் சென்று கொண்டிருக்கிறேன். Pinky gave Reddy coffee. Reddy drank coffee. We will not talk like that. Instead, we will say, நாம் அவ்வாறு கூற மாட்டோம். அதற்கு பதிலாக கீழ்கண்டவாறு கூறுவோம். Pinky gave Reddy coffee. He drank it.
Reddy noun is replaced by he pronoun and coffee noun is replaced by it pronoun. Pinky ரெட்டிக்கு காபி கொடுத்தாள். ரெடி காபி குடித்தான். நாம் அவ்வாறு கூற மாட்டோம். அதற்கு பதிலாக கீழ்கண்டவாறு கூறுவோம். We will not talk like that. Instead, we will say, Pinky ரெடிக்கு copy கொடுத்தாள். அவன் அதை குடித்தான். ரெடி என்னும் பெயர்ச்சொல் அவன் என்னும் பிரதி பெயர்ச்சொல்லாகவும், காபி என்னும் பெயர்ச்சொல் அதை என்னும் பிரதி பெயர்ச்சொல்லாகவும் மாறுகின்றன. Chennai is a terrific place to live in. It gives us umpteen opportunities to explore. Chennai noun is replaced by it pronoun. Chennai வாழ்வதற்கு ஒரு அற்புதமான இடம். அது நமக்கு புதிதாய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய கொடுக்கிறது. சென்னை என்னும் பெயர்ச்சொல் அது என்னும் பிரதி பெயர்ச்சொல்லாக மாறுகிறது. இலக்கணம் கடினமாக இருந்தால் அதனை கடந்து கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியங்களை உரையாடல்களாக பாவித்து உரக்கப் படித்தால் Tamil, ஆங்கில மொழிகளை எளிதாக கற்கலாம். Ignore grammar if you find it difficult to understand. The given sentences should be read aloud in order to be able to speak fluently in Tamil as well as in English. பதிவுகள் பிடித்திருந்தால் லைக், சப்ஸ்கிரைப், கமெண்ட், ஷேர் செய்யுங்கள். If you like the spoken English editions, kindly like, subscribe, comment and share.